பாருங்க, இதுதான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதி. ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை ஒத்திருக்கு. அதான் ஃபீனிக்ஸ் பறவை. ஆ ஆ இல்லை இல்லை, ஃபீனிக்ஸ் பறவை ஒத்திருக்கு. மக்களால் நான், மக்களுக்காக நான். ஓகே. மாண்புமிகு தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா தோற்றம் 24/2/1948, மறைவு 5/2/2016. அமைதி, வளம், வளர்ச்சி. அணையா ஜோதி எரிந்து கொண்டிருக்கிறது. இதுதாங்க. Okay. By the people for the people, மக்களால் மக்களுக்காக நான். மேலே தோற்றம் பாருங்க, நல்லா ரொம்ப நல்லா அமைச்சிருக்காங்க. மேலே சூப்பராக இருக்கு. சைடில் அம்மா அருங்காட்சியகம் இருக்குது, அம்மா மியூசியம் இருக்குது. இப்போ லாக் பண்ணியிருக்காங்க போட்டிருக்கு. ஓகே, நன்றி.